Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. alanganallur ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்த உதயநிதி, களம் காண விரும்பிய அயர்லாந்து நாட்டினர், முதல் சுற்றிலேயே மாடுபிடி வீரர்களுக்கு தண்ணி காட்டிய நடிகை soori யின் காளை. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் அன்று அவனியாபுரத்திலும் மாட்டு பொங்கல் அன்று பாலமேட்டிலும் jallikattu போட்டி விறுவிறுப்பாக நடந்து முடிந்துள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை 19 காளைகளை அடக்கிய திருப்பரங்குன்றம் பகுதியை சேர்ந்த கார்த்தி என்பவருக்கு முதல் பரிசாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் கார் மற்றும் கன்றுடன் கூடிய கறவை பசு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. டி குன்னத்தூர் பகுதியை சேர்ந்த அரவிந்த் திவாகர் 15 மாடுகளை அடக்கி இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனம் வென்றார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த முரளிதாசன் 14 காளைகளை அடக்கியதால் மூன்றாம் பரிசு பெற்றார். மேலும் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் களத்தில் நின்று விளையாடி வீரர்களை நெருங்க விடாமல் அதிர வைத்த மலையாண்டி என்பவரது காளை முதல் பரிசுக்கு தேர்வு பெற்றுள்ளது. இந்த காளை VK Sasikala பெயரில் அவிழ்க்கப்பட்டிருந்தது. இதை அடுத்து மலையாண்டிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சார்பில் டிராக்டர் மற்றும் கன்றுடன் கூடிய கறவை பசு பரிசாக வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பிடித்த காளையின் உரிமையாளர் கார்த்திக்கு இருசக்கர வாகனம் பரிசாக அளிக்கப்பட்டது. நேற்று நடந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டை பொறுத்தவரை சிறந்த காளையாக சந்திரப்பட்டியை சேர்ந்த விஜயபாண்டியன் என்பவரது காளைக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் சார்பில் டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது. இரண்டாவது சிறந்த காளையாக சின்னப்பட்டியை சேர்ந்த கார்த்தி என்பவரது காளை தேர்வானது. அந்த காளையின் உரிமையாளருக்கு நாட்டு பசுவும் கன்றும் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல பாலமேட்டில் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கான பரிசுகளை பொறுத்தவரை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் முதல் பரிசுக்கான கார் அதிக காளைகளை அடக்கிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியை சேர்ந்த பார்த்திபனுக்கு வழங்கப்பட்டது. அவர் 14 காளைகளை பிடித்தார். மஞ்சம்பட்டியை சேர்ந்த துளசிராமன் என்பவர் 12 காளைகளை பிடித்து இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். அவருக்கு மோட்டார் சைக்கிள் வழங்கப்பட்டுள்ளது. 11 காளைகளை பிடித்த பொதும்பு பகுதியை சேர்ந்த பிரபாகரன் என்பவருக்கு மின்சார ஸ்கூட்டர் மூணாவது பரிசாக வழங்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu இன்று நடைபெற்றது. போட்டியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இன்று காலை 7 மணி அளவில் தொடங்கி வைத்தார்.
மேலும் மதுரை மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்படும் உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu இன்று நடைபெற்றுள்ளது. jallikattu போட்டியில் பங்கேற்க 5786 காளைகளும் 1698 மாடுபிடி வீரர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் ஆன்லைன் பதிவு சான்றிதழை காண்பிக்கும் போது டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மருத்துவ பரிசோதனை, எடை சரிபார்ப்பு உள்ளிட்டவற்றுக்கு பிறகு மாடுபிடி வீரர்களுக்கும் jallikattu காளைகளும் களமிறங்கப்படுவார்கள் என விழாக்குழு தெரிவித்துள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் காளைக்கு தமிழக முதலமைச்சர் சார்பில் டிராக்டர் பரிசும், வெற்றி பெறும் மாடுபிடி வீரருக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பில் காரும் பரிசாக வழங்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. alanganallur ஜல்லிக்கட்டில் மதுரை மட்டுமல்லாது திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்த jallikattu காளைகளும் மாடுபிடி வீரர்களும் jallikattu பார்வையாளர்களும் அதிகாலை முதலே அலங்காநல்லூருக்கு வருகை தந்துள்ளனர். alanganallur jallikattu போட்டியை சுமார் 7:30 மணி அளவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்து பார்வையிடுவதுடன் களத்தில் வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்களுக்கு காளை உரிமையாளர்களுக்கும் மோதிரம் மற்றும் தங்க நாணயம் உள்ளிட்ட பரிசுகளையும் அவர் வழங்குகிறார் என போட்டிக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜல்லிக்கட்டில் அதிக காளைகளை அடக்கிய வீரருக்கும் பிடிபடாத சிறந்த காளைக்கும் கார்கள் பரிசு பொருளாக வழங்கப்படுவதுடன் தங்க வெள்ளி காசுகள், சைக்கிள், பீரோ, மெத்தை உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள், சில்வர் பாத்திரங்கள் என ஏராளமான பரிசுகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் சுற்றில் கலந்து கொள்ளும் 50 மாடுபிடி வீரர்கள் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் நெறிமுறைகளுடன் தாங்கள் விளையாடுவோம் எனவும் காளைகளுக்கு எவ்வித அச்சுறுத்தலையும் கொடுக்க மாட்டோம் எனவும் உறுதி எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் alanganallur jallikattu தொடங்குவதற்கு முன்னதாக மரியாதை காளைகள் அவிழ்க்கப்படும். அந்த வகையில் alanganallur Muniyandi சாமி கோவில், அரியாமலை கருப்பசாமி கோயில் காளை, வலசை கருப்பசாமி கோயில் காளை என 3 மரியாதை காளைகள் அவிழ்க்கப்படும். இதை மாடுபிடி வீரர்கள் யாரும் அடக்க முற்படக்கூடாது என்பது விதியாக உள்ளது. இதைத் தொடர்ந்து மாடுபிடி வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு 7 மாடுபிடி வீரர்கள் உடல் எடை குறைவு காரணமாக உடல் தகுதி இல்லை என வெளியேற்றப்பட்ட நிலையில் 150 மாடுபிடி வீரர்கள் தகுதி பெற்றுள்ளனர்.
இந்த நிலையில் alanganallur jallikattu சுவாரஸ்யமாக்க வெளிநாட்டினர் ஒருவர் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியானது. alanganallur ஜல்லிக்கட்டில் முதல் முறையாக அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த கான் என்பவர் மாடுபிடி வீரராக களம் இறங்க உள்ளார். இதையடுத்து அவர் ஜல்லிக்கட்டுக்கு தகுதியானவரா என்று பரிசோதிக்க மருத்துவ பரிசோதனைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த கான் சென்னையில் குடும்பத்துடன் வசித்து வருவதாகவும் முதல் முதலாக jallikattu போட்டியில் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்பட்டது. அதனால் அவருக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்றது. மருத்துவ பரிசோதனை முடிவில் அவர் வயது மூப்பு காரணமாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் alanganallur jallikattu போட்டியில் நடிகர் soori யின் மாடும் பங்கேற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து மேலும் alanganallur jallikattu போட்டியில் நடிகர் soori யின் மாடும் பங்கேற்றுள்ளது. அப்பொழுது அந்த காளையை அடக்கும் நபருக்கு சைக்கிள் பரிசு என அறிவிக்கப்பட்ட நிலையில் soori யின் மாடு யாருக்கும் பிடி கொடுக்காமல் சென்றுள்ளது. அதைத் தொடர்ந்து jallikattu போட்டியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் காளை மாடுபிடி வீரர்களிடம் ஆட்டம் காண்பித்து தங்க மோதிரத்தை பரிசாக தட்டி சென்றுள்ளது. இதை அடுத்து முதல் சுற்று முடிவில் 4 வீரர்கள் இறுதி சுற்றுக்கு தகுதியாகியுள்ளனர். மேலும் இரண்டாம் சுற்றின் போது மாடுபிடி வீரர்கள் 4 பேர் மற்றும் மாட்டின் உரிமையாளர் 3 மற்றும் பார்வையாளர் ஒருவர் என மொத்தம் 8 பேர் காயமடைந்துள்ளனர். இதில் ஒருவர் மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டாம் சுற்று முடிவில் 4 பேர் தகுதியாகியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அவனியாபுரம் jallikattu போட்டியில் களம் கண்ட கார்த்தி என்பவர் இன்று நடைபெற்ற alanganallur jallikattu போட்டியில் களமிறங்கியுள்ளார். மதுரையில் நடைபெறும் jallikattu போட்டியில் ஏதேனும் ஒரு jallikattu போட்டியில்தான் வீரர்கள் அல்லது காளைகளோ பங்கேற்க அனுமதி அளிக்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் அவனியாபுரத்தை சேர்ந்த கார்த்தி என்பவர் அவனியாபுர jallikattu போட்டியில் பங்கேற்றிய பிறகும் இன்று மீண்டும் alanganallur jallikattu போட்டியில் பங்கேற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மூன்றாவது சுற்றின் முடிவில் 4 மாடுபிடி வீரர்கள் தகுதியாகியுள்ளனர். இதைத் தொடர்ந்து jallikattu போட்டியின் நான்காம் சுற்றின் முடிவில் 94 காளைகள் களம் கண்ட நிலையில் 24 காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கியுள்ளனர். மேலும் நான்காம் சுற்று முடிவில் 19 வீரர்கள் இறுதிச் சுற்றுக்கு தகுதியாகியுள்ளனர். அதோடு jallikattu போட்டியில் ஐந்தாம் சுற்றில் களம் கண்ட மதுரை மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கை கீர்த்தனாவின் காளை மாடுபிடி வீரர்களின் கையில் சிக்காமல் தாவி சென்று வெற்றியை பெற்றுள்ளது. மற்றும் jallikattu போட்டியில் 5ஆம் சுற்று முடிவில் 92 காளைகள் களம் கண்ட நிலையில் 29 காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கியுள்ளனர். இறுதியில் alanganallur ஜல்லிக்கட்டில் தொடர்ந்து 20 காளைகளை பிடித்து பூவந்தியை சேர்ந்த மாடுபிடி வீரர் அபிசித்தர் முதலிடம் பிடித்துள்ளார். பொதும்புவை சேர்ந்த மாடுபிடி வீரர் ஸ்ரீதர் 14 காளைகளை அடக்கி இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மடப்புரத்தை சேர்ந்த மாடுபிடி வீரர் விக்னேஷ் 10 காளைகளை அடக்கி மூன்றாம் இடம் பிடித்துள்ளார். இதையடுத்து ஆஸ்திரேலியா அமைச்சர் உட்பட இஸ்ரேல், கலிபோர்னியா என பல்வேறு நாட்டவர்கள் alanganallur ஜல்லிக்கட்டுக்கு படையெடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி இலங்கை முன்னாள் அமைச்சர் செந்தில் தொண்டமான் மேடைக்கு வருகை தந்துள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.